spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் தான் சொல்ல போகிறோம். இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவகிரகத்திலே படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து இதுகாலம் வரைக்கும் இருந்தார். இப்பொழுது வருகின்ற பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அங்கே இருப்பார். அப்போ இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது. வக்ரகால பலன்களை இப்பொழுது அடியேன் பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்ல போகிறேன். திருப்பி பழையபடி மிதுன ராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார். அந்த மிதுன ராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு நான்கு ஏழு எட்டு என்ற மூன்று பார்வைகளாக கன்னி ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார், மகரம் ராசியை பார்க்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள், நாட்டுக்கு என்ன பலன்கள், இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம். அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும். சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வகையிலே வக்ரகதியிலே இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன், படைத்தளபதி, ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர், போராடும் குணம் கொண்டவர், இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள். சகோதரகாரகன், பூமிகா பூமிக்காரகன், பூமிக்கு உண்டான காரகன், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்பது புதனுடைய வீடாக சொல்லப்படுது. அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும். இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி, படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதை கற்றுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அது இல்லாமல் நாட்டுக்கு பார்க்கும் பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை பொதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார். அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்பட போகிறது. அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும். தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும். மற்ற ஏனைய கல்வி கற்பவர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும். அறிவுத்திறன் விளங்கும். சுயமாக சிந்திப்பார்கள். மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வழிபாடு என்ற போது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும். செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு. குருவுடைய வீடு என்ற பொழுது செவ்வாய் இராணுவம், காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்க வழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள். அடுத்ததாக இராணுவத்திலே உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் உள்ள உயர் அதிகாரிகள், நிர்வாகம் நிர்வாகத்தில் உள்ளவர்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும். இதெல்லாமே இந்த குருவோட வீட்டை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெடு நாட்களாக அங்கே இருக்க போகிறார். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தெட்டு நாட்களாக இருக்க போகிறார். அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசின்றது சனி பகவானோட வீடு. சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி, நேர்மை, சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர் சனி பகவான். அந்த தன்மையும் கண்டிப்பாக பார்க்கும்போது அது வெளிப்படத்தான் செய்ய போகுது. பெரும்பாலும் பெண்கள், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள், அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி பன்னிரெண்டு ராசிக்கும் உள்ள பலன்களை சொல்ல இருக்கிறேன். மகர ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியை பார்க்குறார் செவ்வாய். ஒன்றாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், அது இல்லாமல் ஒன்பதாம் இடம், இதெல்லாமே பார்க்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். அஞ்சாம் இடத்துல இருக்கார். இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு செவ்வாய் வக்கரகதியாக தான் இருக்க போகிறார். அதனால் புது புது விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, நல்ல விஷயங்கள் நடக்கும். அது இல்லாமல் நினைத்தது நினைத்த மாதிரி நடக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். கேட்ட விஷயம் எல்லாமே கைக்கு கட்டுற மாதிரி இருக்கும். நிறைய அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த செவ்வாய் வக்கரகதியில் வரப்போகுது. தனித்து நின்று போராட போகிறீங்க. எப்பவுமே போராடக்கூடிய குணங்கள் உண்டு வந்த மகராசிக்காரங்க. அது இப்போது போராடி வெற்றி பெறுவீர்கள். நல்லது தானே, சந்தோஷமான விஷயம் தானே சொல்லியிருக்கேன். அது மாதிரி பரப்புறீங்க. அடுத்து உங்கள் ராசியை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறனால சனியோட வீட்டை பார்ப்பதால் சனிக்கும் செவ்வாய்க்கும் பகைமை இருந்தாலும் பார்வை பலன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதீத சக்தி உரு உருவாகும் உடம்புல. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னாக்கா, சாமி வந்து ஆடுறீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. கோயிலெல்லாம் திடீர்னு இருப்பாங்க, நல்லா ஆவேசம் வந்து ஆடுவாங்க. ஆவேசம் அப்படின்ற அந்த தெய்வாம்சம் நிறைந்த அந்த சக்தி உடலில் ஏற்பட்டு தன்னிலை மறந்து நிறைய விஷயங்களில் நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் அந்த நேரத்தில் நல்லதாக இருக்கும். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ நடக்க போகுது. அதீத சக்தி வந்திருக்கும் போது நீங்கள் எல்லாத்தையுமே துணிஞ்சு தைரியமாக செஞ்சு வெற்றி பெற போகிறீங்க. முடிவு சுகமாக இருக்க போகுது. அடுத்ததாக பல ஆராய்ச்சிகள் பண்ணுவீங்க, அதில் வெற்றி பண்ணுவீங்க. அந்த ஆராய்ச்சி பல ஜீவராசிகளை பற்றி தான் இருக்கலாம், ஆன்மீக ஆராய்ச்சியாக இருக்கலாம், தெய்வங்களை பற்றிய ஆராய்ச்சியாக இருக்கலாம். இது மாதிரிலாம் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கலாம். விஞ்ஞான ஆராய்ச்சியாக கூட இருக்கலாம். ஏதேனும் ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதில் கண்டுபிடிச்சி வெற்றி பெறுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பயணங்கள் சில நேரங்களில் தடை ஏற்பட்டு அதுக்கப்புறமா நல்ல நிலைக்கு வரும். அந்த பயணம் மூலிமா நல்ல ஒரு உதவிகள் தான் கிடைக்க போகுது. இடம் விட்டு இடம் மாறக்கூடிய பயணங்களாக அது இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். பெரும்பாலும் தொலைதூர பயணங்களாக அமையிறது ரொம்ப விசேஷம். அடுத்ததாக கணவன் மனைவியுடைய அந்யோன்ய உறவு கூட கொஞ்சம் அடிக்கடி பார்க்க முடியாமல் போயிடும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் சந்திக்காத நிலைமைக்கு பிஸியாக இருப்பீங்க. அதனாலேயே அப்படி அந்த தொய்வு ஏற்பட்டு கொஞ்சம் தற்காலிகமாக கொஞ்சம் நெருக்கம் குறைந்து காணப்படும். அவ்வளோதான் விஷயம். வேறு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சம்பாதிக்கிறது தானே இப்போ மனைவி மக்களை பார்க்காம இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துற போது எல்லாமே. சில பேர் பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிநாட்டிலே இருப்பாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய கஷ்டம். இது உங்களுக்கு தற்காலிகமானது தானே, அதனால் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கலாம். அடுத்தது அந்த மகராசிக்காரங்க பார்க்கும்பொழுது தெய்வ பிரார்த்தனை வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி காலகட்டமாக இருக்குது. அதுக்கு ஒன்றும் முயற்சியில் இறங்கலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க சொல்லப்படி நடந்துக்கலாம். விஸ்வரூப தரிசனம் நீங்கள் காண வேண்டும். அது முருகர் வழிபாடாக இருக்கலாம், பெருமாள் வழிபாடாக இருக்கலாம். பெருமாள் கோயிலையோ முருகர் கோயிலையோ முதல் முதல் காட்டக்கூடிய விடிகாலில் கோயில் திறப்பாங்க இல்லையா, அந்த தரிசனத்தை நீங்கள் பார்க்கணும். அது பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும். அது இல்லாமல் நிறைய விலங்குகள், கால்நடை சொல்கிறோம் இல்லையா, அந்த கால்நடை விலங்குகள், பறக்கும் பறவைகள், நீரில் வாழும் ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே உணவு போட்டு வரலாம். அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும்.
தீராத நோயாக இருக்கிறவங்களுக்கு, வரக்கூடாத நோய் வந்துட்டவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யணும். இதுதான் முக்கியமான விஷயம். தான தர்மத்திலேயே மிகப்பெரிய நல்ல புண்ணியம் கிடைக்கக்கூடிய தான தர்மம் இது அமையும். ஏன்னா தீராத நோய் தீர்க்கறதுக்கு உண்டான வழிமுறைகளை நீங்கள் கண்டுபிடிச்சி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு அவங்க குறையும். அதுக்கு கூட உதவி பண்ணாமல் இருப்பாங்க யாருமே, கிட்டே நெருங்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லது நடக்கும். வரக்கூடாத நோய் கூட வந்துடும் சில பேருக்கு, அதுக்கும் நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணலாம், தெரிய வைக்கலாம், நாலு பேருக்கு பார்க்கலாம், போகலாம், வரலாம். அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய மருத்துவர் கூட அமையலாம். ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். வாழ்க்கையில் அதுதான், எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு அந்த நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக ஆகிட்டாங்கன்னா அந்த பலன் பேரும் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக குழந்தைகள் நலனில் நீங்கள் அக்கறை காட்டணும். அவங்களுடைய மேற்படிப்பு, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், அதை வேலை வாங்கி கொடுக்கலாம். உங்களுடைய முயற்சி விடாமுயற்சியாக இருக்கணும். நேரடி பார்வையாக இருந்து அவங்களுக்கு பண்ண கண்டிப்பாக நல்லது செய்யணும். கைடன்ஸ் தான். பெற்றோர்கள் எப்பவுமே வழிகாட்டிகள் தான். ஜோதிடர் எப்படி வழிகாட்டியோ மக்களுக்கு, அவர்கள் பெற்ற குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் தான் வழிகாட்டி. அவங்க தான் முதல்ல வழிகாட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க, மாதா பிதா, அப்புறம் தான் குரு, அப்புறம் கடைசியாக தெய்வம். அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே தெய்வ வழிபாடு கொடுத்து கொடுக்கலாம். குருன்னு ஒருத்தர் இருக்கணும், அவர் சொல்லபடி கேட்கணும், நடக்கணும். கல்வி கற்றுக் கொடுக்கணும் குரு தான். எந்த வகையான தொழில் கற்றுக் கொடுக்கணும் குரு தான். அந்த வகையில் அவங்களுக்கு சொல்லி கொண்டு வரணும். அதனால் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னுவாங்க. அதனால் சின்ன வயசுலேயே அதை மாதிரி கொண்டு வரணும். நீங்கள் அது கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இது மாதிரி குழந்தை குட்டிங்க விசேஷங்களில் கவனமாக இருந்து அவங்கள மேன்மை கொண்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்களோட பழகிறவங்கக்கிட்ட ஒரு விசேஷமான லிஸ்ட்டு போடுவீங்க இல்லையா, அதில் நெருக்கமான பழகிறவங்க இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த நட்புன்னு சொல்லக்கூடிய எல்லா விசேஷங்களும் உங்களுக்கு வந்து போகிறவங்க, நல்லது கெட்டதுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து போகிறவங்க. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் லிஸ்ட்டு எடுத்து அந்த லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அவங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த உதவி தேவைப்படும்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருப்பாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்னால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. அப்போது எதிர்பாராமல் செய்யணும் அந்த உதவி. நான் இந்த உதவி உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, திடீர்னு செய்யணும். அப்போ தான் அவங்க எப்போ ஒரு திடீர்னு ஒரு சந்தோஷம் கிடைச்சாலே திக்கு முக்காடி போயிடுவாங்க. திக்கு முக்காடின்னு என்ன? தலைகால் புரியாது, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதுதான் திக்கு முக்காடுறது. குதிப்பாங்க சில பேர், என்னென்னு தெரியாமல் குதிப்பாங்க. இதெல்லாம் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ கிரிக்கெட் மேட்ச்சில் இந்தியா வின் பண்ணால் எப்படி குதிக்கிறோம், எப்படி துள்ளி குதி. எந்த ஒரு விளையாட்டிலுமே இந்தியா வெற்றி பெற்று விட் பெற்றாலோ, எந்த ஒரு விஷயத்தில் சாகசம் பண்ணாலோ இது மாதிரிலாம் பண்ணுவோம். இப்போ நம்ம குடும்பத்துலேயோ நம்ம நட்போ உறவோ அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம். அந்த மாதிரி அப்படிப்பட்ட சந்தோஷத்தை அவங்களுக்கு நீ கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும், ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் செய்யக்கிற நன்மை தீமை எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும், திரும்பி உங்களுக்கு தான் வரும். அதுக்கு தான் பெரும்பாலும் நன்மை செய்யணும், நாலு பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவர் பார்க்குற இடம் எட்டு பதினொன்று பன்னெண்டு. இப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சனியோட வீடாக இருந்தால் கூட வக்கர பெற்றிருக்கார். அதனால் நன்மை தான் புரிவார். குணம் மாறி இருக்கும்போது பாபகரங்களாம் சரி கெட்டங்களாம் நன்மை தான் செய்வாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ரொம்ப நாள் நினச்ச இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க, அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். வெளிவட்டார பழக்கங்கள்லாம் சிறப்படையும், எல்லாருமே உதவிகரமாக இருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு புகழ் பேர் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய பேர் நிலைநாட்டப்படும். நீங்கள் செய்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிலைத்து நிற்கும். அது மாதிரி விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் எதிர்பாராத சந்திப்புகள், எதிர்பாராத வரவுகள், தனவரவுகள் வந்து போகும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உதவிகரமாக இருக்கலாம், பொருள் உதவியாக இருக்கலாம், பண உதவியாக இருக்கலாம், எப்படிலாம் இருந்திருக்கும். கண்டிப்பாக அது கிடைக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். வண்டி வாகனம் போகும்போது நேரங்க தவறாக ஒன்று ஒன்று வேண்டும். கண்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். உள்ளுறுப்பில் பிரச்சனை வரத்துக்கு நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம். அப்போ கவனமாக இருக்கணும். வெளி உறுப்பு பாதிக்கிறதுக்கு அடித்தடி படுறது, காயம் படுறது, அதனால பாதிப்பு வரும். அப்போது ரெண்டுமே பயணங்களில் போகும்போதும் சாப்பிட்ற விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். இது மாதிரி இருந்துட்டாலே சரியாயிடும். அது இல்லாமல் நிறைய லாபகரமான விஷயங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கும்போது நல்லா நடக்கும். மூத்த சகோதரர் மூலிமா நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். இவ்வளோ உதவி பண்ணாமல் இருப்பாங்க, இப்போ வந்து உதவி பண்ணுவாங்க. அதுக்கு தான் நேரங்காலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து கிடைக்கும். லாபத்தை வந்து நல்ல விதமாக பெருக்கிக் கொள்வீங்க. ஒரு லாபத்தை எடுத்து அந்த ஒரு லாபத்தை யூஸ் பண்ணுவீங்க. தொழிலில் வியாபாரத்துலையுமே கவனமாக இருப்பீங்க, உத்தியோகத்திலும் கவனமாக இருப்பீங்க. இது மாதிரிலாம் கவனமாக இருக்க போகிறீங்க. அடுத்ததாக கும்பராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்திருந்தால் கூட இந்த செவ்வாய் வக்ரகதின்னு பார்க்கும்போது புதுமையான விஷயங்களை செஞ்சு பாராட்டு ப பரிசுகள் கிடைக்கும். அது கிடைக்க போகுது உங்களுக்கு. துணிஞ்சு தைரியமாக செய்யக்கூடிய எல்லா விஷயமே நடக்கும், நல்லபடியாக நடக்க போகுது.
பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள், கும்பராசின்னு இல்லை, கஷ்டமான ராசியில் இருக்கவங்கள எப்பவுமே இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அது உங்களுக்கு இப்போ ஏற்பட போகுது. கொஞ்சம் காலம் மாறி இருக்கலாம், வெளியூர் போயிட்டு வரலாம், கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம். இல்லை யார் தெரிஞ்சவங்க அஞ்சு வீடு இருந்தால் அங்கே போய் தங்கிட்டு வரலாம். கொஞ்சம் மூணு நாள் தங்கிட்டு வரலாம், ஒரு வாரம் பத்து நாள் அப்படி போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணணும். எப்பயுமே இடம் மாற்றங்கள் ஏற்படும் போது, ஒரு நே கெட்ட நேரமாக இருக்கும்போது இடம் மாற்றம் ஏற்படும் போது நல்லது நடக்கும். அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு மூணு நாள் எங்கேயே தங்கிட்டு வாயேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த இடம் மாற்றங்கள் ஏற்படும் போது உங்களுடைய கஷ்டகாலமும் குறையும். அது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு வரவு குறைவாக வந்து செலவு அதிகமாக இருக்கும். அதெல்லாமே இப்போ குறைஞ்சிரும், சரிசமமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் செவ்வாய் வக்கரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அப்போது செவ்வாய் சனி முருகருக்கும் பெருமாளுக்கும் தொடர்ந்து தீபம் போட்டு வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் அவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி பெருமாளுக்கு அலங்கார பிரியர்னு சொல்லப்படுகிறார், அதே மாதிரி தான் முருகருக்கும். முருகருக்கு ரெண்டுமே பிடிக்கும், அபிஷேகம் பிடிக்கும், அலங்காரம் பிடிக்கும், ரெண்டுமே பிடிக்கும். பெருமாளுக்கு அலங்காரம் மட்டும் பிடிக்கும், சிவனுக்கு அபிஷேகம் பிடிக்கும், அப்படி தான் சொல்லப்படுது. அப்படி படும்போது இருவருக்குமே அலங்காரம் பண்ணி பார்க்கணும். அது மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா வசதி இருந்தால் நல்லது. ஏன்னா கூட்டு முயற்சியில் கூட செஞ்சு பார்க்கலாம். முருகரையும் பெருமாளையும் அழகுபடுத்தி பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு திருப்பம் ஏற்பட்டு, எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டு நன்மை நடக்கும். இதெல்லாமே நல்ல விஷயங்கள். இதெல்லாம் சூட்சமான விஷயம்தான். ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி அனுப்பப்பட்டு தான் நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் ஏதாவது ஒரு வகையில் உதவி போடுமான்னு பாருங்கள் தெய்வத்தை அலங்காரம் பண்ணுறதுக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு இஸ்லாமிய சகோதரர் மாணிக்கத்திலேயே வைரம் தங்கம் இழைச்ச ஒரு கிரீடம் ஸ்ரீரங்கநாதருக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்தளவுக்கு செய்ய வேணாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். அவர் வே கேட்ட வேண்டுதல் எனக்கு பிடிச்சிருக்கும். தெய்வத்திற்கு எந்த ஒரு ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் கிடையாது. எல்லா தெய்வங்களும் ஒன்று தான். அவர்களுடைய மன விருப்பத்தை பொறுத்து தான் இருக்குது. அந்த மாதிரி தான் நீங்கள் செய்ய சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அது மாதிரி செஞ்சுட்டு வந்தாங்களே உங்களுக்கு எந்த தெய்வத்தை அழகுபடுத்தி பார்த்தாலுமே உங்களுக்கு நன்மை நடக்கும். அது இல்லாமல் உடல் உழைப்பில் சம்பாதிக்கிறவங்க, ரொம்ப சொற்ப லாபமாக சம்பாதிக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், இவங்களாம் உதவி பண்ணிட்டு வரலாம். தான தர்மம் பண்ணலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், பொருள் வாங்கி கொடுக்கலாம். பெரும்பாலும் சாப்பாடு தண்ணி எல்லாருமே கொடுப்பாங்க. நீங்கள் துணிமணிகள், பொருட்கள், தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம், சந்தோஷப்படுவாங்க. யாரும் செய்யாத செய்யுங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்படும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமாவாசையில் முக்கியமான பௌர்ணமி நாள்லாம் நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, தேடி கண்டுபிடிக்க கஷ்டம்னு சொல்லிட்டு கொடுத்தவங்களுக்கு ஏற்கனவே சாப்பாடு வாங்கி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கே கொண்டு கொடுத்துருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன்.
இதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அப்படி கொடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும்னு சொல்லி இந்த செவ்வாய் வக்ரகதி பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுதுன்னு சொல்லி மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். ஒரு நாலாம் இடத்துல இருந்து ஏழு பத்து பதினொன்று இந்த மூணு இடங்களையும் பார்க்கிறார். அப்போது செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருக்கும்போது வக்ரகதியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு சொத்துக்கள் சேரும். சொத்துக்கள் கண்டிப்பாக சேரும். அது பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு சின்ன சொத்து அந்த கூட சொத்துனா எல்லாமே ஒன்று தான். அது சிறிதாக என்ன பெரிதாக என்ன எல்லாமே ஒன்று தான். அது மாதிரி வந்து சேர்க்கை ஏற்படும். அது பொருள் சேர்க்கை கூட இருக்கலாம். வண்டி வாங்கலாம் லாபங்கள் கிடைக்கும். அது இல்லாமல் அதிர்ஷ்டமும் வந்து சேரப்போதுங்க. அப்போ நீங்கள் அதிர்ஷ்ட விஷயத்தில் ஏதாவது ஈடுபட்டீங்கன்னா அதில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். தாயாருடைய வழி உறவுகள் மூலிமா நல்லது நடக்க போகுது. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு உதவி ஒத்தாசை இருப்பாங்க. அது இல்லாமல் கல்வி கேள்வியில் சிறந்து வழங்க போகிறீங்க. இதனால் வரைக்கும் ஏனோ தானோ இருந்திருப்பீங்க. இப்போலாம் மேற்கொண்டு படிக்கலாம், ஒரு டிகிரி வாங்கலாம் அப்படிலாம் கூட நினைப்பீங்க. அதுக்குள்ள முயற்சியில் இறங்கி அதில் வெற்றியும் பெற்றுருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறனால இதனால் வரைக்கும் கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் குறைவாக இருந்திருக்கலாம், பிரச்சனையாக இருந்திருக்கலாம், பிரிவாக இருந்திருக்கலாம். எல்லாமே இப்போ கொஞ்சம் செவ்வாய் வக்கரகதி வரும்போது கொஞ்சம் சேர்க்கை ஏற்படும். தன்னிலை அறிவீர்கள். அப்போது நம்ம மேலே தப்புன்னு தெரிஞ்சுப்பீங்க. விட்டு கொடுத்து போவீங்க. விட்டு கொடுத்து போனால் தான் கணவனுடைய வாழ்க்கை, இல்லைன்னா இல்லை. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறதே இல்லை. கணவன் மனைவிக்குள்ள இது இது இல்லாதனால தான் இப்போ சமீப காலமாக நிறைய விவாகரத்து ஏற்படுகிறது. இது வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் விவாகரத்தான தப்பு இல்லை. ஆனால் ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து கிட்டத்தட்ட பத்து வருடம் பதினஞ்சு வருடம் வளர்த்து அதுக்கப்புறமா பிரியிறாங்க பாருங்கள். அது எவ்வளோ பெரிய விஷயம். அது அந்த அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். அப்போது என்னதான் விலகி இருந்தாலும் அந்த புத்திர புத்திரிகள் வந்து கூட வந்து வளர்க்குறது எப்படி இருக்குது, தனியாக வெளியிலேருந்து வளர்க்குறது எப்படி இருக்குது? இது புத்திர சோகத்தை ஏற்படும். இது புத்திர தோஷம், புத்திர சோகன்றது இப்படி தான், இந்த மாதிரி தான் வருது. அது நம்ம விரும்பி ஏற்றுக்கூடாது. அதனால் நீங்கள் அப்படி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அடுத்ததாக தொழிலில் மேன்மை, உத்தியோகம், நிறைய ஈடுபாடு ஏற்படும். செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் நல்ல ஒரு கூட ஒத்துழைப்பு கொடுத்து நல்லவங்க வந்து சேருவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. சுய லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். சுய சிந்தனை மேலோங்கும், சுய லாபம் அதிகரிக்கும். இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக பெருங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய மகான்கள் தரிசனம் கிடைப்பீங்க. அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய தியான வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏனென்ற கேள்வியே கேட்டுக்கிட்டே இருக்கணும் மனசில். அப்போ உங்களுக்கு அதுக்கு உண்டான பதில் கிடைக்கும். இப்போ உள்ள காலகட்டங்களில் அது பண் அந்த நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் முருக வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் கடற்கரை ஓல உள்ள முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர் தானே. அப்போது அப்பேற்பட்ட முருகரை வணங்கி கடலில் நீராடி முருகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அது இல்லாமல் நல்ல யோசனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு உதவி உதாசை பண்ணிட்டு வரலாம். அனாதை குழந்தைங்களுக்கு பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் குருமார்கள், உங்களுக்கு குருமார் இருப்பாங்களா? குருமார்கள் எல்லாமே நல்லா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பெரும்பாலும் குருமார்கள் எல்லாமே வசதி வாய்ப்பு இல்லாமல் எளிய தோற்றத்தோடு இருப்பாங்க, ஏழ்மையாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி உதாசை பண்ண வரலாம். உங்கள் குருவாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கேள்விப்பட்ட குருவாக இருக்கலாம், அது டீச்சராக இருக்கலாம், தொழில் கற்ற குருவாக இருக்கலாம், கலை கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம். எப்படி எது கற்றுக் கொடுத்தாலுமே அவர் குரு தான். அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இந்த செவ்வாய் வக்கரகதி போல் நல்லபடியாக நடந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலன்கள் வந்து எல்லாமே நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் தான் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த செவ்வாய் வக்கரகதி பலன் கடந்து வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.